Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் 29 ஜூன் 2025 பிற்பகல் தோராயமா 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலேயே இருந்து நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போறாருங்க. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 5 and 10, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அதிபனை வந்தான், தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபனை வந்தான். அவன் பாருங்க இப்ப அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இப்ப சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு கேட்டா பிளஸ் தான். எந்தெந்த விதத்துல பிளஸ்? இப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனியில நிறைய கஷ்டப்பட்டாச்சு, நிறைய அசிங்கப்பட்டாச்சு, நிறைய அவமானப்பட்டாச்சு, நிறைய இழந்தாச்சு, இருக்கிறது உயிர் மட்டும்தான் அப்படின்னு சொல்றவங்களையும் பாக்குறோம். தசை நல்லா இருந்தவங்க ஓரளவுக்கு ஓகேங்க, ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் நான் டேக்கிள் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களையும் பாக்குறோம். அப்ப நீங்க இதுல எந்த கேடரா இருந்தாலும் இந்த ஒரு மாசத்துல சுக்கிரன் என்ன பண்ண போறான் அப்படின்னா, பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு, அது கோர்ட்டு கேசுன்னு 10 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்க, 7 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்க, வரவே வராதுன்னு முடிவே பண்ணிட்டேன், வரத்துக்கான பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். ஏழரை நாட்டு சனியும் போது பிள்ளைங்களால ஏற்பட்ட அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு அதெல்லாம் காம்பன்சேட் பண்ணுவான். பிள்ளைங்க என்னங்க தங்க கம்பிகளா மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். பரவாயில்ல, என் பிள்ளை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து காலேஜ் சேர்த்து விட்டேன், காலேஜுக்கே போகாம அது ஒரு பையனை லவ் பண்ணின்னு சுத்தி இருந்துச்சு, ஒரு பொண்ணை லவ் பண்ணின்னு சுத்தி இருந்துச்சு, காலேஜ்ல அட்டண்டன்ஸே இல்லை, கூப்பிட்டு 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 அவங்க ஹெச்ஓடிஸ்ல எங்களை வந்து பேசின பேச்சு ஒண்ணும் இல்லை, ரெண்டு இல்லை, எக்ஸாம்க்கே புள்ள போல, படிக்கவே இல்லை புள்ள, ஒரு வருஷத்தை வீண் பண்ணிடுச்சு, 2 வருஷத்தை வீண் பண்ணிடுச்சு, சும்மா ஃபீஸ் கட்டிங்கிற 4 பேர் எனக்கு ஆறி முடிகிற மாதிரி இருக்கு, இப்படி நிறைய பேர் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த ஒரு மாசத்துல சூப்பர் டூப்பர் ஆயிடுமா? இல்ல, அவனுக்கே ரியலைஸ் ஆகுது, அந்த பொண்ணுக்கே ரியலைஸ் ஆகுது தான் பண்ணது தப்புன்னு. சோ அவங்க ஓகே பரவாயில்ல, இப்போ இல்லம்மா கவலைப்படாத, நான் வந்து படிச்சிடுறேன், ஏதோ ஒரு விதத்துல பாஸ் பண்ணிடுறேன், அரியர்ஸ் இருந்தா கூட நான் கேரி ஆன் பண்ணிட்டு நான் வந்து கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்ற வார்த்தை சொன்னான். எதுவுமே சொல்லல, அவன் பாட்டுன்னு ஓகே போயின்னு இருக்கான். சண்டை போடுவான், நான் எதுவுமே கேட்கலனா கூட என்கிட்ட பெருசா சண்டை போடுவா, அதெல்லாம் இல்ல கம்முன்னு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்ப பிள்ளைங்க ரீதியா மனசு ஓகே பரவாயில்ல, ஒரு சிலருக்கு சந்தோஷமே வரும், ஒரு சிலருக்கு பரவாயில்ல இப்ப முன்னைக்கு பரவாயில்ல புள்ள அப்படின்றது வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். பூர்வீக சொத்து இருக்குங்க, அதை விற்கணும்னு பாக்குறேன், வித்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருக்கு, அதை அடைச்சிடலான்னு பாக்குறேன், விற்கிறதுக்கான பிராப்தமும் வரும். இதெல்லாம் வந்து பாருங்க அஞ்சாம் பாவத்து சுக்கிரனால வரக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி அன்பர்களுக்கு. வேற என்னங்க நல்லது அப்படின்னா, எங்க பொதுவாவே வந்து பாருங்க இப்ப சனியே வந்து உங்களுக்கு நிறைய நல்லது கொடுக்க போறான். சகாய சனியா இருக்கான். சகாய சனி அப்படின்னும் போது உங்களோட ராசி அதிபன் சகாயங்களை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கான். அவனே எல்லா நல்லதும் கொடுத்துட போறான். அதுக்கு மேல குரு கொடுக்க போறான். அதுக்கும் மேல கொஞ்சம் நெஞ்ச ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா குரு வந்து ஓவர் கம் பண்ணிடவும் போறான். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப சுக்கிரன் ஒரு மாசம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண போறோம், இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்க போறோம். அப்புறம் என்ன இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்ரி திங் is super அப்படின்னு சொல்ல. நீங்க எப்பயுமே உழைக்கிறதுக்கு கவலைப்பட மாட்டீங்க. உழைக்கிறது தான் உங்களோட தாரக மந்திரம். உழைச்சி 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 பெரிய ஆளாகக்கூடிய ராசி எது அப்படின்னா மகரம். எவ்வளோ கஷ்டத்துலயும் நீதி தவறாம, மத்தவங்களை ஏமாத்தாம, மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம, மத்தவங்க காசுக்கு ஆசைப்படாம வாழக்கூடிய மெழுகுவர்த்திகள். உங்களுக்கு உங்களோட குணாதிசயமே ஒரு பெரிய பிளஸ்ங்க. இன்னும் வேற என்ன பிளஸ்? கிரகங்களை பத்திலாம் நீங்க கவலைப்படவே வேண்டாம். உழைக்கிறவங்க எப்பயுமே கிரகங்களை பத்தி கவலைப்பட வேண்டாம், அதுல நீங்களும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு அதுக்கும் மேல கிரகங்கள் எல்லாமே நிறைய நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்காங்க. பரிகாரங்க, பரிகாரம் அப்படின்னா பொதுவாவே வந்து பாருங்க மகரம், நீங்க வந்து தாய்க்கு சேவை அப்படின்றது செய்யுங்க. ஏன் அப்படின்னா உங்க ராசி அதிபன் சனி பகவான். சனி ஒரு நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரவன்குமார் அப்படின்னு சொல்லலாம். சனியை போல மகன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாய் பாசம் சனிக்கு உண்டு. சனி நல்லா இல்லைன்னும் போது அம்மாவை வந்து நம்ம நிந்திக்கவே கூடாது. அவங்க நல்ல அம்மாவோ கெட்ட அம்மாவோ அவங்க மனசை நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. கஷ்டப்படுத்தினா சனிக்கு பிடிக்காது. சனி நம்மளுக்கு கெடுபலங்களை ஜாஸ்தி கொடுப்போம். அப்ப இதுக்கு ஒரே ஆப்ஷன் என்ன? சனி இப்ப நல்லா இருக்கா, இன்னும் கொஞ்சம் நீங்க தாய்க்கு சேவை செய்யறீங்க அப்படின்னும் போது சுக்கிரனும் இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை ஜாஸ்தி கொடுத்துருவான், சனியும் நற்பலன்களை கொடுத்துருவான். தாய்க்கு என்னங்க சேவை செய்யுது, எங்க தாய்க்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது, பிடிக்குது பிடிக்கல, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு போய் வாங்கி போய் வச்சுட்டு நீங்க கம்முன்னு வந்துருங்க, ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கும். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.